ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் இங்கே எல்லாரையும் நான் வெட்டா சிஸ்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன் இந்த ஐந்து ரூபாய் நோட்டு இந்த நோட்டு பார்த்திங்கன்னா இந்த வெளியிடப்பட்ட வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது வரைக்கும் இந்த ஐந்து ரூபாய் நோட்டு வெளியிடப்பட்டது இந்த நோட்டினுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காந்திஜி அதாவது பின்பக்கம் பாருங்கள் காந்திஜியினுடைய நூறாவது பிறந்த தினம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போதில் அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் இந்த நோட்டை வந்து வெளியிட்டாங்க அவருடைய பிறந்தது வருடத்தை சிறப்பிக்கும் விதமாக இந்த ஐந்து ரூபாய் நோட்டை வந்து வெளியிட்டாங்க இந்த நோட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எழுந்து எழுபது வரைக்கும் வச்சிடப்பட்டது அதாவது இதனுடைய சிறப்பு அம்சம் பார்த்திங்கன்னா காந்திஜி வந்து அமர்ந்து பகவத் கீதை படிக்கிற மாதிரி ஒரு போர்ட்ரேட்டு இதில் வந்து வச்சிட்ருக்காங்க இந்த இந்த ஐந்து ரூபாய் நோட்டில் இந்த ஃப்ரண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்டில் பிறந்த ஆபஸ்டில் ரைட் சைடில் பார்த்திங்கன்னா அசோக சின்னம் இருக்கும் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வாட்ரு மார்க் வாட்ரு மார்க் தெரியும் அதில் வந்து அசோக சின்னம் உங்களுக்கு வாட்ரு மார்க்கில் அசோக சின்னம் தெரியும் அப்புறம் அடுத்தது நடுவில் பார்த்தீங்கன்னா ஐந்து என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் கையெழுத்து கவர்னர் அப்போதைய கையெழுத்து லக்ஷ்மிகாந்த் ஷா ஷா லக்ஷ்மிகாந்த் ஷா அதாவது எல்கே ஷான்னு சொல்லுவாங்க அவருடைய சிக்னேச்சர் வந்து கீழே போடப்பட்டிருக்கும் அவர் கவர்னராக இருந்தப்போ எந்த அஞ்சு ரூபா நோட்டு வெளியிட்டாங்க பேக் சைடில் பார்த்தீங்கன்னா காந்திஜி வந்து சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா காந்திஜினு வந்து அமர்ந்து இந்த படிச்சிட்டு படிச்சுட்டுருக்கிற ஒரு ப போட்டிகிட்டு வந்து இருக்கும் பதிமூன்று மொழிகளில் ஐந்து ரூபாய்கிற எழுத்துக்கள் வந்து எழுதப்பட்டிருக்கும் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் இருக்கும் அதில் வந்து சின்னம் வந்து தெரியும் இந்த ஐந்து ரூபாய் நோட்டு என்னுடைய விலை நல்ல யுஎன்சி கண்டிஷனாக தான் இது வந்து எக்ஸாக்ட் கண்டிஷனில் தான் இப்போ இதனுடைய விலை வந்து நானூறு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு யூஎன்சியாக தான் என்னுடைய விலை இன்னும் அதிகமாக இருக்கும் இந்த மாதிரி ஐந்து ரூபாய் நோட்டுகள் உங்களோட கலெக்ஷனில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த காந்தி அமர்ந்த நோட்டில் வந்து ரெண்டு ரூபாய் நோட்டு இருக்குது ஐந்து ரூபாய் நோட்டு இருக்குது பத்து ரூபாய் நோட்டு இருக்குது நூறு ரூபாய் நோட்டு கூட இருக்குது ஒரே செட்டாக நீங்கள் வந்து கலெக்ஷனாக வந்து இதை கலெக்ட் பண்ணி வைக்கிறது உங்கள் கலெக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு நன்றி நன்றி நன்றி